ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சாரா. நான் ஒரு tarot card reader and spiritual healer. இந்த டேரோ கார்ட்ஸை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான நிகழ்வுகளையும் கணிக்கலாம். நம்மளுடைய நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் கணிக்கலாம். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல், உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய ராசிகள், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், எண் கணிதம், இது எல்லாமே வச்சு இந்த டேரோ கார்ட்ஸில் நம்மளுடைய வாழ்க்கையை கணிச்சு பெரிய அளவிலான சொல்யூஷன்ஸ் வந்து எடுக்கலாம். அந்த மாதிரி இந்த சேனலில் நான் உங்களுடைய எனர்ஜியை பேஸ் பண்ணி பிக்க கார்டுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கார்டோ இல்லை ஏதாவது ஒரு குரூப்பையோ சூஸ் பண்ண சொல்லி அதுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டாபிக்ஸில் கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும், சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் நிறைய நீங்கள் கொடுக்கணும். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் இங்கே பார்க்குற ரீடிங் பொதுவான ஒரு ரீடிங். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சில விஷயங்கள் வேறு யாருக்காதும் ரெசனேட் ஆகும். அதை தாண்டி உங்களுக்கு இந்த மாதிரியான ரீடிங் பர்சனலாக உங்களுக்கு சில சொல்யூஷன்ஸ் வேணும் டேரோ ரீடிங் மூலயமா, அண்ட் உங்களுக்கு சில ஹீலிங்ஸ் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் வேணும்னா நம்ம சேனலோட அபவுட்டில் என்னுடைய இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் நீங்கள் தாராளமாக செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். இப்போ இந்த இன்ட்ரோ முடித்த உடனே இந்த வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் பைல் செலெக்ஷன் காட்டுறேன். அதில் ஏதாவது ஒரு பையில கண்ணை மூடி உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தையோ இல்லை பிரபஞ்சத்தையோ நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு பையில சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சூஸ் பண்ண பைலுக்கான டைம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ உங்களுடைய பைலுக்கு நேராக இருக்கிற டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங்கை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஹே ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நாளாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அப்லோட் பண்ணுறேன்னு உங்களை ஏமாற்றிட்டு இருந்துட்டேன். ஸோ ஆக்சுவலி இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப த்ரோட் பெயினாக இருக்குது. பட் இருந்தாலும் இன்றைக்கி கண்டிப்பாக ரீடிங் வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி நான் வந்து ட்ரை பண்ணுறேன் முடிஞ்ச அளவுக்கு, சரிங்களா? ஸோ நடுவில் வந்து ஏதாவது வாய்ஸ் ப்ராப்ளம் இருந்தால் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி. ஸோ இந்த சித்ரா பௌர்ணமியில் உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்க போகிறாங்க அண்ட் உங்களோட கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குது அண்ட் இதெல்லாம் விட முருகர் உங்களுக்கு என்ன மெசேஜ் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்றத மொத்தமாக இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இன்ட்ரோ முடித்த உடனே பைல் செலெக்ஷன் வரும், நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் சூஸ் பண்ண பைலை வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒரு ஒரு பைலுக்கு இடையிலையும் ஒரு ஒரு பைல் வீடியோவுக்கு இடையிலையும் நான் எங்கேயாவது உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் நான் கொடுப்பேன். ஸோ அந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் வந்து நோட்டீஸ் பண்ணோன்னா கம்ப்ளீட்டாக வந்து உங்களோட ரீடிங்கை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் அந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணலாம். அண்ட் வந்து எனக்கு எல்லாரும் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணும். நீங்கள் இன்றைக்கி என்னென்னா இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணணும். சரிங்களா? ஸோ அப்படி ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்றத நான் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா, நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து க்ரீன் கலர் ஹார்ட் கொடுத்துட்டு தென் உங்களோட ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகான் டைப் பண்ணிவிட்டு. சரிங்களா? நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் க்ரீன் கலர் ஹார்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க, நான் வந்து எடுத்துப்பேன். ஓகே, ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இன்றைக்கி நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நான் இவ்வளோ தூரம் எஃபர்ட் போடுறதுக்கும் எனக்கு உண்மையாக ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த ரீடிங் பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். Hello pile number 1, welcome to our reading. உங்களுடைய ரீடிங் பார்க்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரீடிங்கை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு இடையில நான் எங்கேயாவது உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் கொடுப்பேன். அந்த ஏஞ்சல் நம்பரை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணதுக்காக க்ரீன் கலர் ஹார்ட்டினை வந்து நீங்கள் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ நம்ம உங்கள் ரீடிங்குள்ளே போயிடலாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? So we have 7 of air, 7 of swords, page of wands and 5 of swords. Okay, so pile number 1, உங்களுடைய கரண்ட் எனர்ஜி இப்போ எப்படி தெரியுமா இருக்குது?
நிறைய ரீசன்ட் டைமில் உங்களுக்கு மைண்ட் ரிலேட்டடாக நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, சரிங்களா? ஸோ இப்போது நீங்கள் என்ன கரண்ட் எனர்ஜியில் இருக்கீங்கன்னா, நான் என்ன அதில் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், நான் எங்கே வந்து அவேர்னஸாக இருக்க தவறுனேன், நான் ஏன் இப்படி வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிட்டேன், ஸோ இதுலேருந்து வெளியேறதுக்கு நான் என்ன பண்ணணும், என்னை தேடி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர்றதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய வந்து உங்களுக்குள்ளே நிறைய கேள்விகள், பதில்கள், அந்த மாதிரியான அனலைசேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதுதான் உங்களோட ப்ரெசன்ட் எனர்ஜியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதில் யாரோ ஒருத்தவங்க உங்களை ஏமாற்றிருக்காங்க, மைண்ட் ரீதியாக வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்கிறாங்க, மைண்ட் கேம்ஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க, மைண்ட் கேம்ஸ் விளையாடிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதாவது ஃபிசிக்கலாக டிஃபீட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மைண்ட் ரீதியாக உங்களை வந்து தாக்கியிருக்கிறாங்க, ஏமாற்றிருக்கிறாங்க. ஸோ ஆனால் இப்போ இந்த ஸ்டேஜில் நான் என்ன இதை வந்து சரி செய்ய நான் என்ன பண்ணலாம், நான் எங்கே மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், நான் எங்கே அவேர்னஸாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்த வந்து நீங்கள் அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அது உங்களுடைய எனர்ஜியாக இருக்குது. சில பேருக்கு இன்னும் அந்த ஏமாற்றத்துலேருந்து வெளியே வர முடியாமல் திணறிக்கிட்டு இருக்கீங்க, அப்படியான ஒரு எனர்ஜியும் இருக்குது. It's all about உங்களுடைய மைண்ட் செட்டாக அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இருந்துக்கிட்டு இருக்கு, ஓகேங்களா? பட் அதே உங்கள் கரண்ட் எனர்ஜியில் நீங்கள் ஒரு நல்ல ஏதாவது வாய்ப்பு கிடைக்காதா, ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்காதா, எனக்கும் வந்து ஒரு லக் இருக்காதா, ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்காதா, ஸ்பிரிச்சுவல் சப்போர்ட் இருக்காதா, தெய்வத்தினுடைய சப்போர்ட் இருக்காதா அப்படின்ற மாதிரி ஏங்குறீங்க இல்லையா? ஸோ அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, அதுக்கான சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்னும் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் வர மாதிரி இருக்குது. ஏன்னா உங்கள் எனர்ஜின்னு நீங்கள் கேட்குறீங்க, என்னை ஏமாற்றிட்டாங்க, நான் அதை சரி செஞ்சுக்கணும்னு பார்க்குறேன், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு கிடைக்காதான்னு நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்களா? ஸோ அதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு எனர்ஜிக்கு ஏற்ற மாதிரியே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி சீக்கிரம் வந்து கிடைக்க இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர இருக்குது. நீங்களும் வந்து அதை எதிர்பார்த்து அது வரைக்கும் உங்களோட மனநிலைமையை வந்து சரி செய்ய பாருங்கள். ஓகே, ஸோ இதுதான் உங்களுடைய எனர்ஜியாக இருக்குது. இப்போது இதில் உங்களுக்கு வந்து ஏஞ்சல்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Okay, so be assertive. Okay, and we have meditation brings answer. So இதில் வந்து ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னா, உறுதியோடு இருங்கன்றாங்க. ஆல்ரெடி நீங்கள் வந்து லைக் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கீங்க, மனதளவில் பிரச்சனைகள் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த டைம் தான் ரொம்ப உறுதியாக இருக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு ஏஞ்சல், ஸ்பிரிச்சுவல், காடோடைய சப்போர்ட் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. ஸோ அந்த சப்போர்ட் எடுத்துக்கிட்டு நீங்கள் உறுதியோடு இருங்க. ஸோ இதுக்கப்புறம் நடக்கிற எல்லா காரியங்களும் கரெக்டாக இருக்கும், எல்லாமே நல்ல விதமாக நடக்கும், நல்ல விஷயங்கள் என்னை தேடி வரும் அப்படின்றதுல நீங்கள் எந்த அளவுக்கு உறுதியோட கான்ஃபிடென்ட்டோடு இருக்கீங்களோ அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரம் இந்த நிலைமை மாறும். அதுதான் ஏஞ்சல்ஸும் வந்து விரும்புகிறாங்க, சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி முடிஞ்சால் இன்றைக்கி வந்து முடிஞ்சால் நிலா வெளிச்சத்தில், சரிங்களா? உங்களுடைய வீட்டு மொட்டை மாடி இருந்ததுன்னா நிலா வெளிச்சத்தில் போயிட்டு மெடிடேஷன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூட வீட்டுக்குள்ளே உட்காந்து கூட மெடிடேஷன் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் எந்த அளவுக்கு மெடிடேஷன் பண்ணுறீங்களோ, இந்த பௌர்ணமி இன்றைக்கி நைட் ஃபுல்லாக இருக்குது பௌர்ணமி, மெடிடேஷன் பண்ணுறீங்களோ, ஸோ கண்டிப்பாக உங்களோட ஏஞ்சல்ஸோட உங்களோட தெய்வத்தோடய உங்களால் கனெக்ட் பண்ண முடியும். அண்ட் உங்களோட மெடிடேஷனில் உங்களுக்கு நிறைய விதமான விடைகள் வந்து கிடைக்கும். இது இப்போன்னு இல்லை, நீங்கள் எப்போ குழப்பத்தில் இருந்தாலும், எப்போ உங்களுக்கு ஒரு ஆன்சர் நீங்கள் வந்து உங்கள் தெய்வத்துக்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் அந்த டைம் நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கான ஆன்சர் கிடைக்கும். அண்ட் தினம் தினம் தியானம் கூட பண்ணுங்கள். டெய்லி நீங்கள் தியானம் பண்ணும் போது கூட உங்களுக்கு ஒரு உறுதியான மனம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஒரு மைண்ட் செட் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து டெய்லி மெடிடேஷன் பண்ணுங்கள். அண்ட் எஸ்பெஷலி இன்றைக்கி வந்து நைட் நீங்கள் மெடிடேஷன் அதிகப்படியாக எடுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ஏஞ்சல்ஸனுடைய மெசேஜும் பார்த்துட்டோம். அண்ட் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு செவ்வாய்க்கிழமை முருகர் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். Okay, number 40, you are ready for more. Okay, so your career is growing and blossoming. Now is the time to make the changes you have been contemplating. Okay, so இது வந்து ஆர்கேஞ்சல் மைக்கேல் அந்த ஒரு டெக் தான். ஸோ ஆர்கேஞ்சல் மைக்கேல்ன்றது முருகர் தான், சரிங்களா? ஸோ முருகர் வந்து உங்களுக்கு இப்போ என்ன மெசேஜ் இங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் இப்போ பார்க்கலாம். உங்களுடைய கரியர், வேலை, சரிங்களா? உங்களுடைய ப்ரொஃபஷ்னல் வேலை இது வந்து நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே போகுது. நீங்கள் அதை நோட்டீஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ இந்த டைமில் நீங்கள் உங்களோட வேலை நிமித்தமாக ஏதாவது இல்லை உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்கன்னா, ஸோ அதுக்கான பர்ஃபெக்டான டைம் இது. ஏன்னா உங்களுடைய வேலை கரியர் வந்து நல்ல க்ரோத் ஆகிட்டுருக்கு. இந்த டைமில் நீங்கள் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணிங்கன்னா வேலையிலையோ, அதாவது வேலைக்குள்ளே சொல்கிறேன், சரிங்களா? வேலைக்குள்ளேயோ இல்லை உங்களோட லைஃப்லேயோ ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்கன்னா கொண்டு வாங்க, கண்டிப்பாக அது வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் இன்னும் அதிகப்படியான விஷயத்துக்கு, அதிகப்படியான பிளஸ்ஸிங், அதிகப்படியான சக்ஸஸ்க்காக ரெடி ஆகிட்டுருக்கீங்க. அதை நீங்கள் வந்து நோட்டீஸ் பண்ணணும், அதை நீங்கள் வந்து உணரணும் அப்படின்றது முருகர் மெசேஜ் கொடுக்குறாரு உங்களுக்கு, சரிங்களா? ஸோ இது உங்களோட லைஃப் கிடையாது, இந்த பாயிண்ட்டு தான் உங்களோட டிஸ்டைன்டு கிடையாது, சரிங்களா? இதுதான் உங்களோட விதிக்கப்பட்டது கிடையாது, முடிவு கிடையாது. இதுக்கு மேலே இன்னும் அதிகப்படியான வளர்ச்சிகள் உங்களுக்கு இருக்குது, தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் உங்களோட லைஃப் ரீதியாகவும். ஸோ அதுக்காக தான் நீங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. உங்களை அதுக்காக தான் முருகரும் தயார்படுத்திக்கிட்டு இருக்காரு. நீங்கள் அதை உணர்ந்து சில சேஞ்சஸ் உங்கள் லைஃப்குள்ளே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சேஞ்சஸ் ஆனது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். அண்ட் அதுக்கான ஒரு டைம் பீரியட் தான் இது அப்படின்றது தான் முருகர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது, ஓகேங்களா?
ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் என்னென்னா 111. இந்த 111 ஏஞ்சல் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா சக்ஸஸ் வந்து நடக்கும், நியூ பிகினிங் வந்து இருக்கும். உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 111. உங்களுடைய பௌர்ணமிக்கான முருகர் மெசேஜ், ஏஞ்சல் மெசேஜ்லாம் பார்த்தாச்சு. ஸோ நிச்சயமாக நீங்கள் வந்து லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Hello pile number 2, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் பார்க்கலாம். இந்த ரீடிங்கை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நான் இடையில உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் வந்து சொல்லுவேன். ஸோ நீங்கள் அந்த ஏஞ்சல் நம்பரை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு அப்படி ஷேர் பண்ணிங்கன்னா அதுக்கான ஒரு க்ரீன் கலர் ஹார்ட்டினை கமெண்ட்டில் பின் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம உங்களுடைய ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுடைய கரண்ட் எனர்ஜி என்னவாக இருக்குன்றதை பார்க்கலாம். Pile number 2, we have 8 of air, okay, 8 of swords, Ace of Swords, the Star, Justice. So pile number 2, உங்களுடைய கரண்ட் எனர்ஜி இப்போ எப்படி இருக்குன்னா, ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, அது உங்களுடைய ரொம்ப நாள் ஆசையாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட அந்த முடிவு வந்து உங்களோட லைஃப்பை வந்து பெரிய அச்சீவ்மெண்ட்டுக்கு கொண்டு போகிற ஒரு முடிவாக இருக்கலாம். ஏன்னா நீங்கள் ஹானஸ்ட்டாக இருக்கிறதுக்கும் உங்களுக்கு எது தகுதியானதோ அதுக்கான ஒரு முக்கியமான ஒரு டெசிஷன் எடுத்திருக்கீங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து இதனால் வந்து உங்கள் லைஃப் வந்து பெரிய அளவில் அச்சீவ் பண்ணணும், டெவலப் ஆகணும், இதை வந்து மற்றவங்க வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் அந்த முடிவு எடுத்திருக்கீங்க. அதில் நிறைய நம்பிக்கை இருக்குது. பட் அந்த முடிவை உங்களால் செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு செல்ஃப் டவுட் இருக்குது. நீங்கள் அந்த முடிவை வந்து உங்களால் அதை ஆக்ஷன் வைஸ் வெளிப்படுத்த முடியுமா? ஸோ அதுக்கான ஸ்டெப்ஸ், முயற்சிகள் உங்களால் பண்ண முடியுமா? சரிப்பட்டு வருமா? உங்களுக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருக்கா? மன வலிமை இருக்கா? அப்படின்றது நிறைய உங்களுக்குள்ள செல்ஃப் டவுட் இருக்குது. அண்ட் ஆல்சோ உங்களுக்குள்ளே நீங்கள் ஒரு சேஃப் ஜோனில் இருக்கீங்க, ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனில் இருக்கீங்க மன ரீதியாக. அதிலிருந்து வந்து வெளியேற முடியல. வெளியேற முடிஞ்சாதான் உங்களால் நீங்கள் எடுத்த ஆசைகள் இருக்குது, முடிவெடுத்திருக்கீங்க, அதை செயல்படுத்தணும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட், உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இருக்கணும் இல்லையா? அந்த நம்பிக்கை வந்து ரொம்ப லேகாக இருக்குது, குறைவாக இருக்குது. ஸோ இதுதான் உங்களுடைய கரண்ட் எனர்ஜியாக இருக்குது. பட் நீங்கள் அதை தாண்டி வெளியே வந்தீங்கன்னா, நீங்கள் எதை ஆசைப்படுறீங்களோ, என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, கண்டிப்பாக அதுக்காக உங்களுக்கு காலம் வழிவிடும், அதுக்கான சூழல்கள் உங்களுக்கு வந்து உருவாகும். நிச்சயமாக உங்களுக்கும் வந்து ஒரு வித சக்ஸஸ் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்குறதும் நீங்கள் ஆசைப்படுறதும் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. பட் நீங்கள் மனதளவில் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்பேஸ், அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நீங்கள் வெளியே வரணும். ஸோ அதுதான் உங்களுடைய எனர்ஜியாக இப்போ வந்து உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ பைல் நம்பர் 2, இப்போது உங்களோட எனர்ஜி பார்த்துட்டோம். உங்களுடைய இந்த சித்ரா பௌர்ணமிக்கு உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். So no, we have yes. Okay, so உங்களுக்கான ஆன்சர் நோ, எஸ் ரெண்டுமே இருக்குது. இந்த நோ எதை, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நோ எதை குறிக்கிறதுனா, உங்களால் முடியாது, உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இல்லை, உங்களோட மைண்ட் வந்து அந்தளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை, உங்களுக்கு அந்த will power இல்லை, மைண்ட் கண்ட்ரோல் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எல்லாத்துக்கும் வந்து நோ. அப்படிலாம் ஒன்று கிடையாது, உங்களால் முடியும். ஸோ அதுக்கு தான் நோ. உங்களோட நெகட்டிவ் தாட்ஸ்க்கு, உங்களை நீங்களே வந்து தாழ்த்திக்கிற ஒரு மனப்பான்மைக்கு எல்லாத்துக்கும் வந்து நோ. சரிங்களா? அண்ட் எஸ்ன்றது வந்து உங்களால் முடியும். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ, என்ன ஆசைப்படுறீங்களோ அதை உங்களால் அடைய முடியும். அண்ட் வந்து உங்களுக்கு மனசில் வந்து ஒரு சில கேள்விகள் இருந்ததுன்னா, சரிங்களா, அதுக்கு கண்டிப்பாக எஸ் தான். நீங்கள் நோ நான் சொல்லவே மாட்டேன். உங்களுக்கு இருக்கிற மனசில் உண்டாகிற கேள்விகள் நல்ல விதமான கேள்விகளுக்கு நல்ல விதமான ஒரு ஆன்சர் கிடைக்கிறதுக்குன்னா அது வந்து எஸ்ஸாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கு எஸ். அண்டு உங்களுக்கு தேவையில்லாமல் வந்து உங்களோட மைண்ட் செட் உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுது இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் நோ சொல்லுங்கள். உங்களோட மைண்டை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும், மைண்ட் உங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. ஆக்சுவலி அதுதான் இப்போ கரண்ட் எனர்ஜியில் நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த விஷயத்துக்கு நோ சொல்லுங்கள். அண்ட் எதுக்கெல்லாம் எஸ் சொல்லணுமோ அதுக்கு பாசிட்டிவான விஷயங்களுக்கு எஸ் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கும் எஸ் நல்ல விஷயங்கள் நடக்கும், உங்களுக்கும் சக்ஸஸ் வந்து கிடைக்கும். நீங்களும் வந்து மற்றவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்து வாழ முடியும் அப்படின்றதுக்கு தான் வந்து எஸ். ஸோ நெகட்டிவ் கெட்ட விஷயங்களுக்கு நோ, பாசிட்டிவ் விஷயங்களுக்கு, நல்ல விஷயங்களுக்கு, நீங்கள் செய்ய இருக்கிற நல்ல காரியங்களுக்கு எஸ், அஃப்கோர்ஸ் எஸ். இதுதான் உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் கொடுக்குற வந்து மெசேஜஸ். ஓகேங்களா? ஸோ இப்போது வந்து நான் உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் சொல்கிறேன். உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 888. இந்த 888 ஏஞ்சல் நம்பரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கும். ஓகே, அண்ட் எல்லாமே பார்த்தாச்சு. இப்போது இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி. ஸோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். Number 23, pray from the heart. Okay, so Murugar வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒன்றும் பெருசாக வந்து எதுவும் வந்து இது இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ நம்மளால் செய்ய முடியுமோ அப்படிலாம் எதுவுமே யோசிக்காதீங்க. பெருசாக பிளான்லாம் பண்ணாதீங்க.
சரிங்களா? பேக்கப் பிளான்லாம் பண்ண வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சதா ஒன்று ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறீங்களா, தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன பண்ணணும்னா மனதார வழிபாடு மட்டும் செய்யுங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் முருகர் பக்தராக இருக்கீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து முருகரை வந்து வழிபாடு பண்ணுங்கள். மனதார உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனதார கேட்கணும். நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, வீட்டில் விளக்கேற்றுறீங்க, ஜஸ்ட் லைக் that கையெடுத்து கும்பிட்டு போகிறீங்க அப்படின்னு இல்லாமல் உங்களுக்கு என்ன தேவை அது வந்து உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கிட்டேயோ முருகர்கிட்டேயோ இல்லை இந்த யூனிவர்ஸ்கிட்டேயோ கையெடுத்து கும்பிட்டு மனதார நீங்கள் கேளுங்க, வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய ப்ரேயர்ஸ் வந்து கண்டிப்பாக எவ்வளோ பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டையும் கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை படைச்சது. சரிங்களா? ஸோ முருகர் என்ன கொடுக்குறாரு? உங்களுடைய பக்தி, உங்களுடைய பிரார்த்தனை இதெல்லாம் வந்து மலையளவு வந்து பெருசு. ஸோ அதனால் அந்த பிரார்த்தனையை நீங்கள் முழுமையாக வைக்கும் போது, மனதார வைக்கும் போது உங்களால் எவ்வளோ பெரிய விஷயத்தை வேணாலும் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ முருகரும் அதை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. ஸோ மனதார முருகரை கும்பிடுங்க, மனதார உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை கும்பிடுங்க, யூனிவர்ஸ் கிட்ட மனதார உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கேளுங்க. நிச்சயமாக அது வந்து நடக்கும். அது வந்து அது நடக்க வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையாக இருந்தாலுமே அங்கே ஒரு அதிசயம் நடந்தால் உங்களுக்கு அது நடக்கும் அப்படின்னு தான் முருகர் உங்களுக்கு இன்றைக்கி இந்த மெசேஜ் கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஸோ பைல் நம்பர் 2 கண்டிப்பாக இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Hello pile number 3, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான angel message, murugan message பார்க்கலாம். பிஃபோர் that நீங்கள் இந்த ரீடிங்கை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நான் எங்கே வேணாலும் இதில் வந்து இடையில ஏஞ்சல் நம்பர் கொடுப்பேன், உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ஏஞ்சல் நம்பரை வந்து டைப் பண்ணுங்கள் அண்ட் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணதுக்கு க்ரீன் அப்படி நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா க்ரீன் கலர் ஹார்ட்டினை வந்து நீங்கள் கமெண்ட்டில் டைப் பண்ணி உங்களோட ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய கரண்ட் எனர்ஜி என்னவாக இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். Pile number 3, we have release judgment, we have Four of Cups, and we have okay the Wheel of Fortune. Pile number 3, உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குது தெரியுமா? எதையோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க உங்களோட எனர்ஜியில். ஸோ கொஞ்ச நாளாக சமீப காலமாக இமோஷ்னலாக ரொம்ப ஸ்டக்காக இருக்கீங்க. ரொம்ப நிறைய டிஸ்ட்ராக்ஷன் நடந்திருக்கு, நிறைய வந்து டிஸப்பாயின்மெண்ட், வருத்தம். சரிங்களா? ஏன் இப்படி நடந்தது, எனக்கு மட்டும் ஏன் இதெல்லாம் நடக்குது, நான் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது, ஏன் நான் சந்தோஷப்படுற மாதிரி நடக்க மாட்டேங்குது, ஏன் என்னால் அதை தக்க வச்சுக்க முடியல, நான் ஏன் ஹாப்பியாக இல்லை, நான் ஏன் இப்படி டல்லாக இருக்கேன், எனக்கு ஏதோ ஒன்று ஃபுல்ஃபில் ஆகாமல் இருக்குது, எனக்கு ஏதோ ஒன்று டிசப்பாயின்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்குது, அப்படியான ஒரு எமோஷன்ஸ் ஃபீலிங்ஸ் எல்லாம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கு இல்லையா? நிறையா எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் சோகமயமாகவே இருந்திருக்கீங்க. ஓகே, ஸோ அதாவது கைவிட்டு போனது இல்லை எப்பயோ கிடைக்க போகிற ஒன்றுத்துக்காக ப்ரெசண்ட்டில் இருக்கிற விஷயங்கள் மேலே ஃபோக்கஸ் பண்ணாமல் அதை சந்தோஷமாக வந்து அதுக்காக சந்தோஷப்படாமல் ரொம்ப வந்து ஒரு சேட்னஸோடயே இருந்திருக்கீங்க. சரிங்களா? பட் இந்த இப்போ இருக்கிற எனர்ஜி, இந்த new moon sorry full moon பௌர்ணமி எனர்ஜியில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, கம்ப்ளீட்டாக அதெல்லாம் ரிலீஸ் பண்ணுறீங்க. ரிலீஸ் பண்ண மாதிரி உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலி ஏதோ ஒன்று வந்து நம்ம விட்டு போன மாதிரி இருக்கே, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கே, நம்ம என்றைக்கு என்ன புதுசாக இருக்கோம், ஒரு மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆன மாதிரி இருக்கிறீங்க, ஏதோ ஒரு ரிலீஸ் ஆன மாதிரி ஒரு ஃப்ரீடமாக இருக்கீங்க, ஒரு சுதந்திரமாக இருக்கிற மாதிரி, ஏதோ ஒரு விஷயத்துல இருந்து நீங்கள் ரிலீஸ் ஆகிட்டு வந்த மாதிரி அப்படி இருக்கிறீங்க. இதுக்கெல்லாம் வந்து ரீசன் என்னென்னா, கண்டிப்பாக உங்களுக்கான குட் டைம் ஸ்டார்ட் ஆனது தான் காரணமே. உங்களுக்கான ப்ராக்ரஸ் வந்து ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கான சேஞ்சஸ் ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கும் சில லக் கிடைக்கிறதுக்கான டைம் பீரியட் வந்து உருவாகியிருக்கு. ஸோ ஒரு கம்ப்ளீஷன் உருவாகியிருக்கு. ஒரு கம்ப்ளீஷன், என்ன கம்ப்ளீஷன் ஆயிருக்குன்னா, நெகட்டிவிட்டி உங்கள் லைஃப்பில் இந்த நெகட்டிவிட்டி, நெகட்டிவான விஷயங்கள், மிஸ்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அது கொடுத்த தாக்கங்கள் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிருக்கு இன்னையோட, இந்த பௌர்ணமியோட. அது உங்களுக்கே வந்து உணர்றீங்க. உங்களுக்கே உணர்ந்ததால் தான் உங்களுக்குள்ளேயும் வந்து ஏதோ ஒன்று ரிலீஸ் ஆன மாதிரி இருக்கே, நம்மளுக்குள்ளே ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப்பாக இருக்கே, ஃப்ரெஷ்ஷாக இருக்கே, ஏதோ ஒன்று வந்து ஒரு விஷயம் முடிஞ்சு ஒன்று புதுசாக தொடங்கின மாதிரி இருக்கே, ஒரு புது பிறவி எடுத்த மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீலிங்ஸ் உங்களுக்குள்ளே இருக்குது. ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபீலிங் இருக்குது, ஒரு ஃப்ரீடம் ஃபீலிங் இருக்குது. சரிங்களா? ஸோ அதுதான் உங்களுடைய கரண்ட் எனர்ஜியாக இருக்குது. Because அதுக்கான விஷயங்கள் தான் உங்களை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கான குட் டைம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களுடைய எனர்ஜியாக இருக்குது. இப்போது இதில் உங்களுக்கான angel message என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். We have trust and we have no need to worry. Okay, so angels வந்து என்ன கொடுக்குறாங்க உங்களுக்குன்னா, கண்டிப்பாக ஏஞ்சல்ஸை நம்புங்க, உங்களுடைய காடை நம்புங்க. அதாவது நீங்கள் ஏஞ்சல்ஸை வழிபடலாம், இல்லை இஷ்ட தெய்வத்தை வழிபடலாம், இல்லை ஸ்பிரிட் கைடை வழிபடலாம், இல்லை வந்து கடவுளை வழிபடலாம், பிரபஞ்சத்தை வழிபடலாம். பட் ஏதோ ஒரு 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 பிஹைண்டில் ஒரு சப்போர்ட்டிவ்க்கு உங்களுக்கு இருக்குது இல்லையா, ஒரு எனர்ஜி. ஸோ அந்த எனர்ஜியை, சப்போர்ட்டிவ் எனர்ஜியை நீங்கள், அந்த ஒரு சூப்பர்ஃபிஷியல் பவரை நீங்கள் நம்பணும், நம்புங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி எதை பற்றி இனிமேலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் கவலைப்படுற மாதிரி அங்கே ஒன்றுமே கிடையாது. நீங்கள் கவலைப்படுற அவசியமே இதுக்கு மேலே உங்களுக்கு இருக்காது, கிடையாது. ஸோ உங்களுடைய ஏஞ்சல்ஸ், உங்களுடைய சப்போர்ட்டிவ் எனர்ஜியை மட்டும் நீங்கள் வந்து நம்பினாலே போதும். நீங்கள் இதுக்கு மேலே எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. எல்லாமே கரெக்டான ஒரு டைமை நோக்கி, ஒரு கரெக்டான ஒரு சொல்யூஷனை நோக்கி உங்கள் லைஃப் வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்றது தான். ஸோ நீங்கள் உங்களுடைய ஏஞ்சல்ஸ், உங்களுடைய கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க. அது மேலே நம்பிக்கை வச்சிட்டாலே நீங்கள் வேறு எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்றதான் ஏஞ்சல்ஸ் வந்து இந்த சித்ரா பௌர்ணமிக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, அண்ட் இப்போது இதில் உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் நான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் வந்து 1010. ஓகே, ஸோ 1010ன்றது தான் உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர். இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணி இன்னும் நீங்கள் நிறைய விதமான சக்ஸஸை நீங்கள் அடையணும். ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்ன, இந்த செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு இந்த பௌர்ணமி நாளில் முருகர் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான Murugar message, no it is not yet time. Number 20, this is not the divine right time to take action. Please be patient, the opportune moment is approaching. Okay, so முருகரும் உங்களுக்கு என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நீங்கள் எந்த ஆக்ஷனும் எடுக்காதீங்க. ஜஸ்ட் உங்களோட செல்ஃபை ரிலீஸ் பண்ணுங்கள். நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி ஜஸ்ட் வந்து காம் டவுன் ஆகுங்க. அமைதியாக இருங்க, பேஷண்ட்டாக இருங்க. ஸோ லைக் வந்து பொறுமையாக இருங்க. உங்கள் தெய்வத்து மேலே நம்பிக்கை இருக்குது, உங்கள் முருகர் மேலே நம்பிக்கை இருக்குது, உங்கள் கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது, இந்த பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை இருக்குன்னா அப்போ பொறுமையாக இருங்க. நிச்சயமாக உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக வந்தடையும், உங்களை அப்ரோச் பண்ணும் அப்படின்றது வந்து முருகர் உங்களுக்கு சொல்கிறாரு. ஸோ இப்போது நீங்கள் இதுக்கான டைமில் நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய விதமான முயற்சியில் இறங்குறதோ இல்லை வந்து நீங்களாக ஏதாவது ஒரு முயற்சி செய்கிறதோ அதுக்கான டைம் இது கிடையாது. இப்போது நீங்கள் சில விஷயத்த நெகட்டிவிட்டிலாம் ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, சில கார்மிக் சைக்கிளை ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? ஸோ அந்த ப்ராசஸ் மட்டும் பாருங்கள் அண்ட் பொறுமையோடு இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய விரைவிலேயே உங்களுக்கான ஒரு கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வந்து அப்ரோச் பண்ணும், உங்கள் கதவை தட்டும். அப்போது நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க அப்படின்றது தான். அதாவது முருகர் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுக்க இருக்கிறாரு, சரிங்களா? அது கரெக்டான டைமுக்கு வரும். அது வரைக்கும் பொறுமையோடு காத்திருங்க. அது ரொம்ப நாளைக்கெலாம் இருக்காது, கூடிய சீக்கிரமே நடக்கும் அப்படின்றது தான் முருகர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜான அட்வைஸாக இருக்குது. ஓகே, ஸோ பயல் நம்பர் 3, கண்டிப்பாக இந்த ரீடிங் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.